ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சத்குருவை எப்படி நாம் வணங்க வேண்டும்? சாயப்பாவை எப்படி நாம் துதி செய்தல் வேண்டும்? அவருக்கு என்னவெல்லாம் வைத்து படைக்க வேண்டும்? என்ன செய்தால் சாயப்பா நம்மிடத்திலே வருவார்? ஏது செய்தால் நம்முடைய குடியிருப்பிலே அவர் உறைவார்? எப்படியெல்லாம் அவரை வணங்கினால் நம்முடைய வழியிலே அவர் நம்மை தொடர்ந்து பாதுகாப்பு அளிப்பார் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், இதயத்தால் இதயத்தால் சத்குரு சிந்தனையை செய்யுங்கள். இதயத்தால் சத்குருவை சிந்தனையை செய்ய தொடங்குங்கள். காதுகளால் காதுகளால் அவருடைய சரித்திரத்தை கேளுங்கள். மனத்தினால் மனத்தினால் இடைவிடாது அவருடைய உருவத்தை தியானம் செய்யுங்கள். நாவினால் நாவினால் அவருடைய பெயரை நாமஸ்மரணம் செய்யுங்கள். சத்குருவின் கிராமத்திற்கு கால்களால் நடந்து செல்லுங்கள். அர்ச்சனை செய்யப்பட்ட மலர்களின் நறுமணத்தை மூக்கினால் முகர்ந்து பாருங்கள். இரு கைகளையும் கூப்பி அவருடைய பாத சமணங்களுக்கு அவருடைய பாத கமலங்களுக்கு வந்தனம் செய்யுங்கள். கண்களால் அவரை தரிசனம் செய்யுங்கள். இவ்விதமாக ஐம்புலன்களின் நாட்டங்களும் பிரீதியுடன் அவரை நோக்கி செலுத்தப்படுகின்ற பொழுது பக்தர்களின் நிலை பெரும்பேறு பெறுகிறது. இது கடவுள் பக்தி இல்லை என்று சொன்னாலும் கூட இதைவிட வேறு எது கடவுள் இருக்கிறது? இதைவிட வேறு எந்த கடவுள் நமக்கு அருள் செய்ய போகிறார்? இதைவிட வேறு என்ன அவருக்கு நம்மால் செய்துவிட முடியும்? ஆகவே இதை மட்டுமே இதை மட்டுமே அவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். பிறகென்ன, இவைகளையெல்லாம் நாம் செய்தோமானால் கண்டிப்பாக நம்முடைய வழியிலும் நம்முடைய வாழ்விலும் வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பார், வந்து கொண்டே இருப்பார். அல்லா மாலிக்.